என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன் ஜோஸ்பின் இந்த மாதிரி பண்ண? நான் ஊரில் தானே இருக்கேன், நான் செத்தா போயிட்டேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் என் பிள்ளைய அங்கே அனுப்பிச்சிருக்கேன். அவளுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஏங்க கோவப்படாதீங்க, பொறுமையாக பேசுங்க. அவளை என்ன ஏதாவது காட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருக்கேன், இல்லை ஏதாவது போர் நடக்கிற இடத்துல அனுப்பிச்சிருக்கேனா? எங்கள் அப்பா அம்மாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு தானே அனுப்புனேன். அதுவும் நானாக அனுப்பலை, அவள் போகிறேன்னு சொன்னா அதான்.
அவளா போகிறேன்னு சொல்லியிருக்க மாட்டா ஜோஸ்பின், நீயா தான் அவளை அனுப்பிச்சி வைப்ப.
இல்லைங்க, வெக்கேஷனுக்கு எங்கே போகிறதுன்னு தெரிலன்னு சொன்னான், அதான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரியான்னு கேட்டேன்.
என்ன ஜோஸ்பின் எல்லாத்தையும் மறந்துட்டியா? இல்லை எனக்கு ஒன்று புரியல. உங்கள் வீட்டில் நம்மளை ஏற்றுக்கிட்டாங்கன்னா என்ன? ஏதோ ஏற்றுக்கிட்ட மாதிரி நீ அவளை அங்கே அமுச்சு வச்சுருக்க. நம்மளே ஒன்றும் அவங்க அவள் ஏற்றுக்கல. நீ எல்லாமே புரிஞ்சு தான் பண்ணுறியா ஜோஸ்பின்? அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? தேவையில்லாமல் இப்போ அவளை அனுப்பிச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு மட்டும் அங்கே ஏதாவது ஒன்று நடந்துச்சு, உங்களை யாருமே நான் உயிரோட விட மாட்டேன்.
ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? பொறுமையாக போயிருங்க. எங்கள் அப்பா அம்மா தாங்க. எங்கள் அப்பா அம்மாவும் எங்கள் அண்ணனும் வந்து அவளை ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க. நம்ம மேலே இருக்கிற கோவத்தை அவ மேலே காட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு காட்டு மிராண்டி இல்லை என் குடும்பம். நீங்கள் தேவையில்லாமல் யோசிச்சுக்காதீங்க.
ஜோஸ்பின் உனக்கு புரியுதா இல்லையா? உன்கிட்டலாம் மனுஷன் பேசுவானா? பண்ணுற தப்பை எல்லாம் பண்ணிட்டு என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ? நீங்கள் ஒரு ஆம்பளை இல்லைன்னா வீட்டில் என்னென்ன நடக்குது? ஆனால் இப்பயும் சொல்கிறேன், என் பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு, உங்களை யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன்.
என்னங்க நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க.
எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல.
என்னங்க ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க. என்னங்க நில்லுங்க.
எனக்கு உன்கிட்ட பேசவே பிடிக்கல. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
ஏன் இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டு போகிறாரு? நான் என்ன பண்ணேன்? எங்கள் அப்பா அம்மா கிட்ட தானே அவளை அமுச்சு வச்சேன். எங்கள் அப்பா அம்மா என்ன அவளை கொடுமையாக படுத்துவாங்க? என் மேலே உள்ள கோவத்தெல்லாம் என் பொண்ணு மேலே எங்கள் அப்பா அம்மா காட்ட மாட்டாங்க. எங்கள் அண்ணனும் அந்த மாதிரி இருக்க மாட்டார். முதல்ல ரோசிக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். ஹலோம்மா, என்னம்மா இந்த டைமில் கால் பண்ணியிருக்கேன்? ரோசி கண்ணு சொல்லுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு வாய்ஸு? உன் குரலே சரியில்லையே, என்னாச்சு? ஏன் ஏதாவது அழுதுட்டு இருந்தியா? நான் தான் அப்போவே சொன்னல, என்னை பற்றி கவலைப்படாதம்மா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு. அப்புறம் ஏம்மா என்னை பற்றி கவலைப்பட்டுன்னு இருக்கேன்? ரோசி, அது இல்லைம்மா. அப்புறம் என்னம்மா?
ஏன் ஒரு மாதிரி குரல் இருக்குது? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ரோசி, அது வந்து உங்கள் அப்பா வந்துட்டாருமா. அப்பா தானே மம்மி வந்தார், ஏன் அவ்வளோ ஒரு மாதிரி பேசுகிறீங்க? ஏதாவது திட்டினாரா? என்னை பற்றி ஏதாவது கேட்டாரா? உங்கள் அப்பா உன்னை பற்றி கேட்காம வேறு யாரை பற்றியுமா கேட்க போகிறாரு? உங்கள் அப்பாவுக்கு நீனா தானே உயிரே. நீ வீட்டில் இல்லைன்னொன்னே அவர் ரொம்ப கோவப்பட்டாருமா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில ரோசி. ரொம்ப கோவமாக கிளம்பி வெளில போயிருக்காரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதாண்டி உனக்கு கால் பண்ணேன். உனக்கு அங்கே எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லையே? அம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், சரியா? உன்னை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அம்மா, நீ உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு தாம்மா என்னை அனுப்பிச்சி வச்சுருக்க. என் தாத்தா பாட்டி வீடு. இங்கே எனக்காக அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி எல்லாருமே இருக்காங்க. இல்லை எங்கேயும் ஏதோ தெரியாத ஊருக்கு அனுப்பிச்சிட்டு நீ ஃபீல் பண்ணால் ஓகே, இல்லை காட்டுக்குள்ளே தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் ஓகே. ஆனால் நான் உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு, என் தாத்தா பாட்டி வீட்டுக்கு தானேம்மா வந்திருக்கேன். அப்புறம் ஏம்மா என்ன நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன்? அதை சொல்ல ரோசிமா, எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா? உங்கள் அப்பா கோவமாக வெளில போயிருக்காருமா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, பயமாக இருக்குது. மம்மி, டாடி தானே, நான் பார்த்துக்கிறேன். நான் அவர்கிட்ட பேசினேன்னா அவர் நார்மல் ஆகிடுவார். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன், சரிங்களா? நீங்கள் ஃபீல் பண்ணுறதை நிறுத்திட்டு நீங்கள் போயிட்டு நிம்மதியாக தூங்குங்க, ஓகேவா? என்னடி சொல்கிற? உனக்கு பயமாகவே இல்லையா? உங்கள் அப்பா கூட நான் இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கேன், அவரை பற்றி நல்லாவே தெரியும். அவர் கோவப்பட்டாருன்னா எப்படி இருப்பார் தெரியுமா? அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது. மம்மி, நீங்கள் அப்பா கூட வாழ்ந்துருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன சொல்கிற? ஆமாம், அவர் என்ன தான் கோவமாக இருந்தாலும் அவர் பொண்ணுக்கிட்ட அந்த கோவத்தை காட்ட மாட்டார். இதில் என் அப்பா என்கிட்ட என்றைக்குமே கோவப்பட மாட்டார், ஓகேவா? அது வேணால் உண்மைதான் ரோசி. சரி மம்மி, நீங்கள் அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் போயிட்டு நிம்மதியாக உங்கள் வேலையை பாருங்கள். நான் நாளைக்கு கால் பண்ணுறேன். சரி ரோசிமா, நீயும் பார்த்து பத்திரமா இரு. சரி மம்மி, நான் ஃபோனை வைக்கிறேன். சரிம்மா. சரி, நாமளும் போய் நம்ம வேலையை போய் பார்ப்போம். அச்சச்சோ, டிவி ஆஃப் பண்ண மறந்துட்டேனே. ஓகே, இப்போ கிளம்பலாம்.
சார், என்ன சார் வேணும்? டீ கடைக்கு வந்தால் டீ கடையில் என்னையா இருக்கும்? டீ தானே இருக்கும். இல்லை சார், டீயா காஃபியான்னு கேட்டேன் சார். ஆள் பார்க்க சைஸு வேறு மாதிரி இருக்குது, குரல் வேறு மாதிரி இருக்குது. அவன் எப்படியா இருந்தால் நமக்கு என்ன? நமக்கு தேவை டீ. இருக்கிற தலைவலிக்கு ஒரு டீ குடித்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ரோசிக்கு கால் பண்ணி கேட்போம். அண்ணா, ஒரு டீ மட்டும் போதும். ஆ சரிங்க சார். இந்தாங்க சார் நீங்கள் கேட்ட டீ. அதுக்குள்ளே போட்டிங்களா? ஆமாம் சார், இதான் நம்ம கடையோட ஸ்பெஷலே. நம்ம கடையோட ஸ்பெஷலே இதுதான் சார்.
வர மனுஷங்களை நல்லா பார்த்துக்கணும் சார். அதுதான் சார் எங்கள் கடையோட ஸ்பெஷல். இப்போ நீங்கள் தலைவலின்னு வந்திருப்பீங்க, இந்த டீயை குடிங்க, உங்கள் தலைவலி எல்லாம் பஞ்சாட்டம் பறந்து போயிடும் சார். கேட்க நல்லா தான் இருக்குது, பார்ப்போம். ரொம்ப பில்டப் கொடுக்குறியா? ஒரு டைம் குடிச்சு பாருங்க சார், நம்ம கடைக்கு ரிட்டன் ரிட்டன் வந்துக்கிட்டே இருப்பீங்க. சரி சரி, போதும் பில்டப்பு, டீயை குடியா. இந்தாங்க சார், குடிங்க சார். அந்த டேபிள் மேலே வச்சிரியா, நான் எடுத்துக்கிறேன். ஏன் சார், என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அங்கே வைங்க, நான் எடுத்துக்கிறேன். சரிங்க சார், இந்த டேபிளில் வைக்கிறேன், சீக்கிரமாக சூடாடுறதுக்குள்ளே குடிச்சிருங்க. அப்போ தான் சார் நம்ம கடை டீ சூப்பராக இருக்கும். இதோட ஸ்பெஷலே அதுதான் சார், சூடு ஆடுறதுக்கு முன்னாடி குடிச்சிடணும். சரிப்பா சரிப்பா, வச்சுட்டு போ. சரிங்க சார். முதல்ல என் பொண்ணுக்கு கால் பண்ணணும். என்ன இன்னும் ஃபோன் எடுக்கலை? என்னவா இருக்கும், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ? இன்னொரு டைம் போடுவோம். ஆ, ரிங்கு போகுது ரிங்கு போகுது. ஹலோ ரோசிமா.
டாடி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ரோசிமா, நீ எப்படி இருக்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் டாடி.
ரோசி, இது என்ன புது பழக்கம்?
என்னதுப்பா?
அப்பா கிட்ட சொல்லாம நீ கிளம்பி எங்கே போயிருக்க? இந்த மாதிரி புது பழக்கத்தெல்லாம் எங்கேருந்து கற்றுட்டு வர?
டாடி ஏன் டாடி கோவப்படுறீங்க? நான் வேற எங்கேயாவது போனேன், பாட்டி ஊருக்கு தானே வந்தேன். உங்களுக்கே தெரியும்ல அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி கூட இல்லாமல்.
அம்மா அது எல்லாம் சரிதான்டா, ஆனால் நீ தனியாக போயிருக்க. என்னையும் உங்கள் அம்மாவுமே அவங்க ஏற்றுக்காம இருக்காங்க. உன்னை மட்டும் எப்படிம்மா ஏற்றுக்குவாங்க? நீ எந்த நம்பிக்கையில் ரோசி அங்கே போன? அப்பா உனக்கு ஏதாவது குறை வச்சனாடா?
பா ஏன்பா என்னாச்சு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? டாடி நீங்கள் எனக்கு எந்த குறையுமே வைக்கல, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க.
அப்புறம் ஏன் தங்கம் அங்கே போன?
பா அம்மா அழறது உங்களுக்கே தெரியும்லப்பா. நம்ம ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா. நம்ம சொந்த பந்தம் இருந்தோம், நம்ம அனாதையாக இருந்தோம் இல்லைப்பா. அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? எல்லாரும் லீவ் விட்டால் அவங்க பாட்டி வீட்டுக்கு போகிறேன் பாட்டி ஊருக்கு போகிறேன்னு சொல்லுவாங்கப்பா. ஆனால் எனக்கு லீவ் விட்டால் நீங்கள் வெளியில் என்னை கண்டிப்பாக கூப்பிட்டு போவீங்க. ஆனால் பாட்டி ஊருக்கு போகிறது அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவே இல்லைப்பா. எல்லாருமே அவங்க பாட்டியை பார்த்து அவங்க தாத்தா கூட எங்கே போனேன், கடைக்கு போனேன், எங்கள் தாத்தா இதை வாங்கி கொடுத்தாரு, எங்கள் பாட்டி எனக்கு விதவிதமாக சமைச்சு போட்டாங்க அப்படின்னு நிறைய சொல்லுவாங்கப்பா. எனக்கு அதை கேட்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கும் என் பாட்டி தாத்தா அத்தை மாமா சித்தப்பா சித்தி எல்லாருமே இருந்தாங்கன்னா நானும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன்லப்பா. அதுவும் எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு தாத்தா ரெண்டு பாட்டி. எங்கள் அப்பா சைடில் ஒரு பாட்டி ஒரு தாத்தா, எங்கள் அம்மா சைடில் ஒரு பாட்டி ஒரு தாத்தா. இப்பெல்லாம் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கணும்லப்பா நம்ம ஃபேமிலி. ஆனால் இப்படி எல்லாருமே இருந்தோம், நம்ம அனாதையாக தானேப்பா மூணு பேரும் இருந்தோம்.
கண்ணு இப்பெல்லாம் பேசாதடா. அவங்கெல்லாம் இல்லைனா என்ன, அப்பா உனக்கு நான் இருக்கிறேன் இல்லை, அம்மா இருக்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன்டா?
பா, எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருந்தால் தான்ப்பா அது லைஃப் நல்லாயிருக்கும். நாம் 3 பேர் மட்டும் இருந்தால் அது லைஃபாப்பா? அது உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைப்பா. நான் சின்ன பொண்ணு, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதுன்னு எதுவும் இல்லைப்பா. ஏன்ப்பா அமைதியாக இருக்கீங்க?
இல்லை, என் பொண்ணா இப்படிலாம் பேசுறது சின்ன பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் நீ ரொம்ப பெரிய மனுஷி ஆயிட்டம்மா. நீ இப்பெல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்ப்பா, நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
இல்லைப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க, நம்மக்கிட்ட எல்லா வசதியுமே இருக்குதுப்பா. ஆனால் அந்த சொந்தன்றது நம்ம கூட இல்லையேப்பா. எல்லாருமே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கப்பா. அவங்க பாட்டி, தாத்தா, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பான்னு எவ்வளோ ஒரு பெரிய ஃபேமிலி. ஆனால் நம்ம மட்டும் 3 பேர் இருக்கோமேப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ப்பா. நிறைய டைம் அம்மா கிட்ட சொல்லி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் இப்போ நான் இங்கே வந்தது தான். கண்டிப்பாக நம்ம பாட்டி தாத்தா, அந்த பாட்டி தாத்தா எல்லாருமே உங்களை ஏற்றுப்பாங்கப்பா. அதுக்கு நான் பொறுப்பு. நம்ம 2-3 ஃபேமிலியுமே நான் ஒன்று சேர்த்து வைப்பேன்ப்பா. நீங்களும் அம்மா நான் எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்களோட சந்தோஷமாக இருப்போம்ப்பா. ஏன்ப்பா அமைதியாக இருக்கீங்க, எதுவுமே பேசாமல்?
இல்லைடா தங்கம், நீ இப்படிலாம் பேச நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணு சின்ன பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் அவள் வளர்ந்துட்டான்னு நான் இப்போ தான்டா தெரிஞ்சுக்கிட்டேன். நீ அங்கே சந்தோஷமா இருக்கியா? உன்னை அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா?
ஏற்றுக்கிட்டாங்கப்பா.